ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show அழைக்கலாம் சமைக்கலாம். ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி பல விதமான டவுட்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. நடுவில் கொஞ்சம் கேப் விழுந்துட்டாலும் நேற்று நிறைய பேர் கால் பண்ணி லவ்வபிளாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, நிறைய டவுட்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 044459694438. Chef Prakash நமக்கு நிறைய டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஓகே ஷெஃப், நேற்று ஃபுல்லாக ஜூஸ் பற்றி பேச போகிறோம் இந்த வாரம் சொன்னீங்க.
ஆமாம்,
நேற்று வந்துட்டு சூப்பராக குக்கும்பர் ஜூஸ் சொன்னீங்க.
குக்கும்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரிக்கே ஈஸியாக எல்லாரும் செய்யணும்.
இன்னைக்கு என்ன ஜூஸ் பற்றி சொல்ல போறீங்க?
எனக்கு அது ரொம்ப பிடிக்கணும். அதனால நான் அந்த மாதிரி ஜூஸாக தான் நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணியும் மாதுளம்பழமும், தர்பூசணியும் மாதுளம்பழமும் சரிசம அளவில் எடுத்துட்டாலும் சரி, இல்லை தர்பூசணி அதிகமாகவும் மாதுளம்பழம் கம்மியாக எடுத்துட்டாலும் சரி, ரெண்டுத்தையுமே மிக்சியில் போட்டு அடித்தாலும் சரி, இல்லைன்னா கையால் புழிஞ்சாலும் சரி. கையாலனா ஒரு காட்டன் கிளாத்தில் தர்பூசணி போடுறீங்க, மாதுளம்பழத்தையும் போடுறீங்க, ரெண்டுத்தையும் நல்லா டைட்டாக நீங்கள் முறுக்க முறுக்க பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஜூஸாக வரும். அதுக்கப்புறம் அதில் வந்து வெல்லத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஒரு கல் வந்து ஒரு கல்லுங்கள ஒரு கால் டீஸ்பூன் வந்து தேன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோட வாசனை நல்லாயிருக்கும். இது வந்து ஐஸே இல்லாமல் ஒரு கிளாஸ் அப்படியே குடிச்சிங்கன்னா 100% அந்த சத்து அப்படியே போகும். இதில் வந்து மிக்சியில் அடிச்சிங்கன்னா அதோட பெர்சன்டேஜ் கம்மியாகும். எப்பயுமே எல்லாருக்குமே 100 சத்து அதிகமாக கிடைக்கணும்னா நான் சில ஜூஸு சில பொருள்லாம் நான் வந்து அப்படியே சொல்கிறேன். நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
ஓகே, மிக்சியில் அடிக்காம அப்படியே கையிலேயே பிசைஞ்சு ஜூஸ் எடுக்கணும், அப்படியே திக் எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு ஷெஃப்.
ஆமாம் ஆமாம், திக்ஸ்.
பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ஒவ்வொரு டிப்ஸ் சொல்றீங்க.
ஆமாம்
2 நாளாக பாவம் தொண்டை கட்டிட்டு நான் கஷ்டப்படுறேன், எனக்காக ஒரு ஜூஸ் சொல்லுங்க தொண்டை கட்டுறது சரியா போகிறதுக்கு.
ஆமாம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது புதினாவோட மிளகு, லெமனு, அது கூட வந்து கொஞ்சமாக சால்ட், இதை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா ஸ்குவீஸ் பண்ணிங்கனாவே அது வரும். அது காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் அப்படியே குடிச்சிங்கன்னா பாருங்கள், ஒரு மணி நேரத்தில் இல்லை ஒரு 2 ஹவர்ஸில் அந்த இது அப்படியே ரிலீஃப் ஆகிடும். ஆனால் இது குடிச்சதுக்கப்புறம் யார்கிட்டையும் நீங்கள் பேசவே கூடாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
குடிக்கிறது ஓகே, பேசக்கூடாதுன்றது தான் லைட்டாக இடிக்குது, அது என்னால் செய்யாமல் இருக்க முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த விடிவி கணேஷ் தொண்டையை நான் சரி பண்ணுறதுக்காக அந்த ஜூஸை குடிக்கிறேன்.
ட்ரை பண்ணி கண்டிப்பாக.
நம்ம நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, ஹாய், லைன்ல தான் இருக்கீங்க. இந்த அழைக்கலாம் சமைக்கலாம், தொடர்ந்து பேசலாம். ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி பல பேர் வந்துட்டு லைன்லேயே காத்துட்டு இருக்கீங்க, இல்லை டிவி பார்க்குறீங்க. இந்த ரெண்டு தப்பையுமே பண்ணாதீங்க. ஃபோன் பண்ணோன்னா உடனே நீங்கள் பேசுங்க, அப்போ தான் டக்குன்னு நீங்கள் பேச முடியும். தொடர்ந்து பேசலாம். ஹலோ, வணக்கம், நீங்கள் இணைப்பில் தான் இருக்கீங்க.
கீர்த்தி மேடம்.
ஆ சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் மகேஸ்வரி. நாங்கள் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம்.
ஓகே மகேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். இந்த ஒரு வாரமாக ஒரு மாசமாவே சார் நீங்கள் வரவே இல்லை. 1 மணிக்கு பார்த்துட்டு கட் பண்ணிடுறது.
அச்சோ, நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன், டெய்லி ஆஃப்டர்நூன் பேசாம.
அப்புறம் சார் மறுபடியும் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகேம்மா, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
மேடம், அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பேசலாங்களா?
சொல்லுங்க.
இந்த 6 டாக்டர் 1008 கேள்வியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவீங்கல்ல?
ஆமா.
அது ஏன் மேடம் நிறுத்திட்டீங்க?
அந்த ப்ரோக்ராமா? சரி, நீங்க நேர்ல பல பேர் விருப்பப்படுறதுனால திரும்ப வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யணும், செஃப் கிட்ட கொஞ்சம் கொடுங்க.
ஓகே, தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார், உங்க கூட பேசுனது ரொம்ப சந்தோஷம் சார்.
எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சொல்லுங்கம்மா.
என்ன டிவி பார்க்கவே எனக்கு லைன் கிடைச்சது.
சரிம்மா சரிம்மா. என்ன கத்திரிக்காய்
இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.
சரிம்மா, நான் சொல்கிறேன். சரிம்மா, சரி, நான் சொல்கிறேன் கவனிங்க. அதில் வந்து ஒரு மசாலா இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த மசாலாவை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா அந்த குழம்பு எப்படி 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 பண்ணுங்கிறது நான் சொல்லிடுறேன். மசாலா பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய், தனியா, மிளகு, ஜீரகம், அது கூட வந்து காஞ்ச மிளகா காரத்துக்கு. இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு நைஸாக அரைச்சிக்கணும். எண்ணெயில் ரொம்ப நேரம் வதக்க வேணாம், சும்மா கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். இதை தண்ணி ஊற்றி அரைச்சி இதை பேஸ்ட்டாக வச்சுங்க. நீங்கள் அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா தோலோட பூண்டு அரைச்சிங்க. அதை ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போடுங்க. ஒரு வெங்காயம் 4 தக்காளி அந்த அளவில் தக்காளி வந்து நல்லா அரைச்சி எடுத்துங்க. இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் அதில் வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா அந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கீங்களா அதையும் இது கூட போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு அந்த ஆயில் மேலே வரணும். அந்த நல்லெண்ணெய் சொன்னோன்னே கீழே போட்டு தாளிக்கிறீங்களா அது வந்து நல்லா மேலே வரும். அப்போ தான் குழம்பு ரெடியாக இருக்கும். அந்த டயத்தில் இந்த மசாலாவை போட்டு நல்லா இன்னும் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா திக்காகிடும். அந்த டயத்தில் கத்திரிக்காவை 1 அதாவது 1:4 சொல்லுவாங்களா அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு காம்பை மட்டும் கொஞ்சமாக எடுத்துட்டிங்கன்னா அந்த கத்திரிக்காய் அப்படியே முழுசாகவே இருக்கும். இது வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்க. கத்திரிக்காய் வேகிறதுக்குலாம் ஒரு 10 நிமிஷம் போதுமா. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா அது குழஞ்சி போயிடும். அந்த கத்திரிக்காய் வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படி கவனிக்க வேண்டியது, பெருங்காய தூள் சேர்த்துங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி இறக்க போகும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே வரும்.
ஓகே, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். அழைக்கலாம் சமைக்கலாம். Welcome back to the show. அழைக்கலாம் சமைக்கலாம். சமையலை பத்தி பல விதமான டவுட்ஸை ஷெஃப் கிளியர் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சியோட அடுத்த காலரும் இணைப்புல இருக்காங்க. வணக்கம். ஹலோ, வணக்கம். நீங்க லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். ஹலோ, ஆல்ரெடி எனக்கு தொண்டை கட்டி இருக்கு, இன்னும் நிறைய ஹலோ ஹலோ சொல்லி இன்னும் அதிகமாக்கிடுவீங்க போல இருக்கு தொண்டை கட்டினதை. லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். ஓகே, நம்ம நிகழ்ச்சி கால் பண்ணால் நான் ரெண்டே ரெண்டு ரூல் தான் சொல்கிறேன். கால் பண்ண உடனே நீங்கள் டக்குன்னு பேசுறீங்க. இன்னொரு விஷயம், டிவியை பார்த்துட்டு ஓகே டிவியில் என்ன பேசுகிறாங்க, நம்ம குரல் வெளில கேட்குது, அது மாதிரிலாம் டெஸ்டிங்லாம் பண்ணாதீங்க. ஃபோன் பண்ணிங்கன்னா அலோன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், நிறைய டவுட்ஸையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 044459694438. ஷெஃப், ஜூஸ் வெரைட்டிஸ் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் பொதுவாக ஜூஸ்னு எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு பல பேர் ஜூஸ் கடையில் ஆர்டர் பண்ணும்போது கூட வித்தவுட் சுகர் வித்தவுட் ஐஸ்ன்னு சொல்லி ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனால் சுகர் இல்லாமல் ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயமா இருக்கும்.
ஸோ ஆல்டர்னேட்டிவாக என்னென்ன ஆட் பண்ணலாம் ஸ்வீட்னஸ்?
ஸ்வீட்னஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு விதமான ஸ்வீட்ஸ் இருக்குது. அதாவது வெல்லம் சொல்லலாம், தேன் சொல்லலாம், கருப்பட்டி சொல்லலாம். வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் நீங்கள் அந்த சேர்த்துக்கும் போது சொல்ல வேணாம்னு சொல்கிறேன். சொல்லாமல் நீங்கள் சேர்த்து பாருங்களேன், இது என்ன புது டேஸ்ட்டாக இருக்குது, அவங்க மைண்டில் அந்த மாதிரி பதிஞ்சு நம்மளுக்கு சுகர் தான் அப்படின்னு அந்த பதிவை நம்ம சொல்லாமே எடுக்கணும். அதுதான் வந்து திறமை ஒழிஞ்சு மற்றபடி நீங்கள் இப்போ அதாவது சுகருக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துங்க, கருப்பட்டி சேர்த்துங்க, தேன் சேர்த்துங்க, அதுவே போதும், ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
அதாவது குழந்தைங்க கிட்ட வெல்லம் சேர்த்துருக்குன்னு சொல்லாம இந்த ஜூஸ் அப்படின்னு கொடுத்துட்டா போதும், அவங்க விரும்பி குடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் சொல்லிக்கோங்க அதுல வெல்லம் இருக்கு, அதான் ஒரு ட்ரிக் அப்படின்னு சொல்லி ஷெஃப் சொல்லியிருக்காரு.
சொல்லக்கூடாது. ஆமாம்
தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சியோட அடுத்த காலரும் இணைப்புல இருக்காங்க. வணக்கம். ஓகே, அடுத்த முறை கால் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு லைன்ல ஒரு 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா போதும், நாங்க பேசிடுவோம். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஓகே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா லைன்ல வெயிட் பண்றீங்களே தவிர பேசவே மாட்டேன்றாங்க. ப்ளீஸ் கால் பண்ணீங்கன்னா நீங்க நினைக்கிற ரெசிபியை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஷெஃப் அதை சொல்றதுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. அண்ட் then chef, juice கூலிங்காக குடிக்கணுன்றது எல்லாருக்கும் ஆசை. ஆனால் ஐஸ் ஆட் பண்ணக்கூடாது.
ஆமாம்,
ஐஸ் ஆட் பண்ணால் என்ன மாதிரி த்ரோட் வந்துடும் அப்படின்ற பயம் அவங்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி,
நார்மலாக வாட்டரை வந்துட்டு சில் பண்ணுறதுக்காக பானியில் வச்சு குடிப்போம். அதே மாதிரி ஜூஸை கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கா?
ஆமாம், ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸை வந்து நீங்கள் வந்து அந்த பானை தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி எடுத்து ஜூஸ் பண்ணி பாருங்களேன், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் அந்த இதை மாதிரி யாருமே ட்ரை பண்ணதில்லை இது வரைக்கும். நான் அந்த மாதிரி ஜூஸ்லாம் நிறைய குடிச்சிருக்கேன். அதனால தான் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக நான் உங்கள்கிட்ட பேச முடியுது. அந்த மாதிரி தண்ணி, அதாவது தண்ணி வந்து இந்த அந்த நாக்கு அந்த ஜில்லுன்னு போகிறது தானே ஒழிஞ்சு மற்றபடி உள்ள உடம்புக்கு எப்படி அது வேலை செய்யுது அதை எல்லாருமே யோசித்து குடிச்சிங்கனாவே போதும், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஜூஸை ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. எப்பயுமே நாக்கு டேஸ்ட் மட்டும் பார்க்காதீங்க, உள்ள உடம்புக்கு இது சாப்பிட்றோம், இது வந்து நம்ம நல்ல ஹெல்த்தியாக இருக்கணும், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும், லைஃப் லாங் நல்ல ஒரு டாக்டர்கிட்ட போகாமல் நம்மளே பார்த்துக்கணும் அப்படிங்கிறது நான் என்னுடைய இது.
ஓகே ஃபைன், தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
Hello hello ma'am, how are you?
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க?
நான் பழனிலேருந்து ஜான்சிங்க மேம்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
ஆ நைஸ் மேம். நீங்கள்?
நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன ரெசிபி கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க?
கொத்தவரங்காயில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ஏதாவது கேட்கலாம்.
ஓகே ஓகேம்மா, ஓகே.
வணக்கம்மா,
சார் வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ super sir.
சொல்லுங்கம்மா. கொத்தரங்காவா?
ஆமாம் சார், கொத்தவரங்காயில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ஏதாவது.
உங்களுக்கு எப்படிம்மா வேணும்? ட்ரையாக வேணுமா, இல்லை குழம்பா வேணுமா, இல்லை பொரியலாக வேணுமா?
நான் ஒரு கிரேவி மாதிரி.
சரிம்மா, தேங்காய் அரைச்சி போட்டு சொல்லிட்டுமா?
ஆ ஓகேங்க சார், ஓகே.
சரி, நான் சொல்கிறேன் கவனிங்க. பார்த்தீங்களா, இப்போ வந்து கொத்தரங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அவங்கள்ட்ட நான் கேட்டேன் எப்படி செய்யறது அப்படின்னு. கொத்தரங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொத்தரங்காய் செய்யும்போது நம்ம வீட்டில் பொரியலாக பண்ணும்போது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பண்ணுவோம். அது பொரியலுக்கு, ஏன்னா சீக்கிரமாக குக் ஆகணும், அதுக்காண்டி தான் அந்த சின்ன சின்ன பீஸ், அந்த கட்டிங்கை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நீங்கள் கொத்தரங்காய் வந்து இந்த கிரேவி பண்ணுறதுனால கொஞ்சம் பெரிய பீஸாக, அதாவது ஒரு கொத்தரங்காய் இந்த அளவுக்கு நீட்டமாக இருக்குன்னா அது வந்து 1/3 கட் பண்ணிங்க. அதாவது ஒரு கொத்தரங்காவை 3ஆக கட் பண்ணிக்க சொல்கிறேன். கட் பண்ணிக்கிட்டு தனியாக கழுவி இந்த சைடில் வச்சுங்க. ஒரு பாத்திரத்தை எடுங்க, எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு, ஜீரகம், சோம்பு கொஞ்சமாக தாளிச்சிங்க. இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டே போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து இதில் ஜாஸ்தி சேர்த்துக்க சொல்கிறேன். மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தக்காளி போதும். அந்த அளவில் எடுத்துக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா தக்காளியும் நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனியாத்தூள் இது மட்டுமே போதும். தேங்காய் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுட்டு அதுவும் இது கூட சேர்த்துங்க. நல்லா அப்படியே இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இந்த கொத்தரங்காயும் சேர்த்துங்க. இந்த கொத்தரங்காயை ரெண்டு விதமாக சேர்க்கலாம். எப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சுட்டு அந்த தண்ணியோடு சேர்த்திங்கன்னா இந்த கொத்தரங்காய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பச்சையாக சேர்க்குறதா இருந்தால் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க சொல்கிறேன். நீங்கள் வந்து பாயில் பண்ணிவிட்டு, அதாவது அவிச்சிட்டு இது கூட சேர்த்து அந்த தண்ணியோடு சேர்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுங்க. ரொம்ப கொஞ்சமாக பெருங்காய தூளும் சேர்த்துங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க?
என் பேர் ஷியாம் ஆனந்த் மேம்.
ஓகே, எங்கேருந்து கால் பண்றீங்க?
நாங்கள் அசோக் நகர்லேருந்து கால் பண்ணுறோம்.
ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க?
ப்ரான் பிரியாணி பண்ணணும்.
Prawn biryani. Okay fine.
வணக்கம் ஷியாமானந்த், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நான் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு. என்ன கடை வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க.
வீட்டில் பண்ணி பார்க்கறதுக்கா?
ஆமாங்க.
சரி சரி சரி. நீங்கள் பண்ணுறதுக்கா இல்லை வீட்டில் அம்மா?
இல்லை, எங்கள் அம்மா பண்ணதுக்கு சார்.
சரி சரி சரி, ஓகே ஓகே, நான் சொல்கிறேன், இப்போ கவனிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரியாணி கேட்டிருக்காங்க. ப்ரான் பிரியாணி வந்து கொஞ்சம் வந்து இதுவாக கவனிக்கணும். அதாவது லாஸ்ட்டாக ப்ரானை சேர்த்தாவே போதும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு தாளிச்சிங்க. ஏன்னா ப்ரான் வந்து கொஞ்சம் கேஸ் ட்ரபுள், கொஞ்சம் அந்த இதெல்லாம் இருக்குது. அதனால் சோம்பு தாளிச்சிக்க சொல்கிறேன். சோம்பு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தனியாத்தூள், அதாவது ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், அரை ஸ்பூனு காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தயிர், புதினா, கொத்தமல்லி. புதினா வந்து அதிகமாக, கொத்தமல்லி வந்து கம்மியாக. இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா அந்த ப்ரான் வாங்கும்போது அதோட மண்டை இருக்குல்ல, அதில் அந்த மண்டையை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதை தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அது ஒரு ஸ்டாக் மாதிரிக்கே இருக்கும். அதாவது ஜூஸுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சூப்புன்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணியை இது கூட சேர்த்திங்கன்னா நீங்கள் பண்ணும்போது அந்த பிரியாணி அந்த ப்ரான் வாசனை வரும். அதனால சொல்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பாஸ்மதி ரைஸ் எப்பவுமே ஊற வச்சுருப்போம்ல. இப்போ ஒரு பிரியாணி பண்ண போகிறோன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாஸ்மதி ரைஸ் ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ண போகிறோம் அப்படின்னா பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் மீதி ப்ரிப்பரேஷன்லாம் ரெடி பண்ணிங்கன்னா, மீதி என்னென்ன தேவையோ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக, அதாவது மலர்ந்து நல்லா நீட்டமாக வரும்னு சொல்கிறேன் பிரியாணி. அதுக்கப்புறமா அந்த ரைஸை போடுங்க. ரைஸை போட்டு மேலே வரும் பாருங்கள், அந்த டயத்தில் ப்ரானை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாவே போதும். 10 நிமிஷத்தில் ரப்பர் மாரிலாம் ப்ரான் வராது. நல்லா சாஃப்டாக ஒரு அல்வா இப்படி கட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாரி சூப்பராகவே இருக்கும். நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே வரும்.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம்.
Welcome back to the show Azhaikalam Samaikalam. சமையலை பத்தி பல டவுட்ஸ் இன்னைக்கு கிளியர் பண்ணிட்டு இருக்காரு ஷெஃப். தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சியோட அடுத்த காலரும் இணைப்புல இருக்காங்க. வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கால் பண்றீங்க?
நவகிருத்திகா, வள்ளியூர்ல இருந்து பேசுறோம்.
Okay fine. உங்க பேரு?
நவகிருத்திகா.
நல்ல கிருத்திகாவா? என் காதுல அலோ கிருத்திகான்னு விழுந்துச்சு. என் பேர் கிருத்திகா, அதனால நீங்க என்னதான் அலோ கிருத்திகான்றீங்களோ நினைச்சேன். சூப்பரா இருக்கு உங்க பேரு. ஹலோ.
நவகிருத்திகா.
Okay fine. நீங்க டிவி பார்த்து பேசிட்டு இருக்கீங்க, டிவி பார்த்து பேசாதீங்க.
ஆ சரி.
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சப்பாத்தி எப்படி செஞ்சாலுமே சாஃப்டா வர மாட்டேங்குது, என்ன செய்யணும்?
இது யூனிவர்சல் ப்ராப்ளமா இருக்கும் போல இருக்கே. ஓகே, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்காரு.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சரி சொல்லுங்க, என்ன சப்பாத்தி சரியா வரலையா?
சப்பாத்தி சாஃப்டாவே வர மாட்டேங்குது, எப்படி செஞ்சாலும்.
சரி சரி, ஓகே ஓகே. நீங்கள் இப்போ செய்யும்போது அது எப்படி, அதாவது இப்போ பேப்பர் மாதிரி கிழிக்கிற மாதிரியே இருக்கா? நீங்கள் செய்யும்போது என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ணுவீங்க?
ஆ ரொம்ப இந்த இது உப்பு கோதுமை மாவு மட்டும்தான் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே, நான் சொல்கிறேன். இப்போ புரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுல கொஞ்சம் தயிர் சேர்க்க சொல்கிறேன். தயிர், உப்பு, எண்ணெய் இது மட்டும் சேர்த்தாவே போதும். ஏன் தயிர் சேர்க்க சொல்கிறேன்னா, தயிர் வந்து நல்ல பாக்டீரியா. அந்த கோதுமை மாவை சாப்பிட்டுட்டு அது நல்லா சாஃப்ட் ஆகிடும், அதாவது புளிச்சு போயிடும்னு சொல்கிறேன். புளிச்சு போயிடுச்சுன்னா நீங்கள் சப்பாத்தி எப்போவுமே சுடும்போது ரொம்ப அருமையாகவே வரும். நீங்கள் சப்பாத்தி சுடும்போது இந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப லூஸாக மிக்ஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் மீடியமாக நம்ம பூரிக்கெலாம் எப்படி மிக்ஸ் பண்ணுவீங்க அந்த மாரி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதை தேய்க்கும் போது மெல்லிசாக தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு அது மேலே வந்து எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு அதுக்கப்புறம் அதை முக்கோணமாக மடிச்சுட்டு திரும்ப தேய்ச்சி போட்டுலாம் பாருங்கள், லேயர் லேயர் சப்பாத்தியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ. ஓகே, அடுத்த முறை கால் பண்ணீங்கன்னா இணைப்பில் ஒரு 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணா போதும், டக்குன்னு நீங்க பேசிடலாம். உங்களோட டவுட்டையும் நீங்க கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பேசலாம். அடுத்த அழைப்பாளரும் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம். ஓகே, நீங்க நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி பல பேர் பல விதமான டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. பேசிக்கா எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய டவுட், பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களுக்கும் இருக்கிறது வந்துட்டு பேசிக்கா அந்த இட்லி சாஃப்டா வர மாட்டேங்குது, சப்பாத்தி சாஃப்டா வர மாட்டேங்குதுன்னு பல டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து வேற ஏதாவது சிம்பிளா, இது நிறைய பேர் தப்பா செய்யறாங்கன்னு உங்களுக்கே தோணல, தப்பா செய்யறாங்க அதை பத்தி சொன்னா நல்லா இருக்கும், யாருமே கேட்க மாட்டேன்றாங்க, அப்படிப்பட்ட ஒரு டவுட் என்ன?
அப்படிப்பட்ட டவுட்டு அது சொன்னால் நிறைய பேர் என்னை எப்படி நினைப்பாங்கன்னு தெரியல, நான் சொல்லிடுறேன். அதை வந்து நீங்கள் இது ஒரு சான்ஸ் உங்களுக்கு திருத்திக்கிற மாதிரி. நிறைய பேர் இது கிரேவி வந்துட்டு நிறைய தண்ணி ஊற்றிடுறாங்க. அந்த மாரி தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றுனா ரசத்துக்கு தண்ணி ஊற்றலாம், மீதி பொருளுக்கு வந்து நீங்கள் தக்காளி வெங்காயத்தை அதிகமாகவே சேர்த்துக்கிட்டாவே போதும். இல்லைன்னா தேங்காய் சேர்த்துங்க, இல்லை தேங்காய் பால் சேர்த்துங்க. இப்போ ஒரு கிரேவி வந்து எனக்கு நிறைய வேணும் அப்படின்னா தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு, வெள்ளையாக தேங்காய் திருவிட்டு அதை நைஸாக அரைச்சிட்டு அது கூட சேர்த்து பாருங்களேன். அந்த கிரேவி இது யாரும்மா பண்ணது, இது யார் அக்கா பண்ணது அப்படின்ட்டு உங்கள் வீட்டில் உள்ளவங்களே உங்களை கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி.
ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப் தான் சொல்லியிருக்காரு ஷெஃப். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ வணக்கம், சொல்லுங்க உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க?
ஓகேங்க. லக்ஷ்மிங்க.
ஓகே லக்ஷ்மி, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
இது திருப்பூர்லேருந்து கூப்பிட்றேங்க.
ஓகே லக்ஷ்மிமா, இப்போ உங்க டவுட் என்ன?
இது பூரி செய்யணுன்னா அப்படியே இதாக்குது, என்னன்னு புப்பி வர மாட்டேங்குதுங்க.
ஓகே, உப்பி வர மாட்டேங்குது, என்ன நிறைய குடிச்சிருதா பூரி?
ஆ, எண்ணெய் குடிச்சிருதுங்க.
சரிம்மா, ஓகே. இப்போ ஷெஃப் டவுட் கிளியர் பண்ணுவார்.
வணக்கம்மா.
ஓகே. ஆ, வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா சார்?
எப்படி இருக்கு? ஆ, நல்லா இருக்குமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேங்க சார்.
சரி சொல்லுங்கம்மா, உங்களுக்கு வந்து பூரி வந்து எண்ணெய் குடிச்சது சரிங்களா?
எண்ணெய் குடிச்சிருதுங்க. வக்கையில் உப்பி வருதுங்க. ஆனால் எடுத்து வச்சுட்டோன்னா சாப்பிட போகையில் எண்ணெய் குடிச்சிருதுங்க.
சரி சரி, நான் சொல்கிறேன்.
சாப்பிட எண்ணெயாக இருக்குங்க.
சரிம்மா, நான் சொல்கிறேன் கவனிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூரியில் வந்து ரவையை சேர்த்துக்க சொல்கிறேன். நீங்கள் மட்டும் பூரி மாவு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் ரவையும் சேர்த்துட்டு உப்பு போட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, டைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேய்ச்சிட்டு அந்த பூரியை போட்டு பாருங்களேன். 2 நாள் வரைக்கும் அந்த பூரி அப்படியே நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதாவது பூரி மாவு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்க சொல்கிறேன், அவ்வளோதான். எப்பொழுதும் போல தான் நீங்கள் செய்கிற மாதிரிக்கு செய்கிற மெத்தடு தான். அதில் ரவை சேர்த்துக்கிட்டாவே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ரவை ஆட் பண்ண மாதிரி தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்பாக ஷெஃப் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்க உங்க பேர் என்ன?
ஹலோ. Hello madam.
உங்க பேர் என்னம்மா?
Hello madam, நான் விஸ்மி பேசுகிறேன்.
ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சார்கிட்ட வந்து மோர் குழம்பு செய்கிறது எப்படின்னு கேட்கணும்.
ஓகே
வணக்கம்மா.
ஹலோ.
வணக்கம்,
ஆ சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் சார். மோர் குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லணும் சார்.
சரி சரி, நான் சொல்கிறேன் கவனிங்கம்மா. மோர் குழம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப இப்போ நாளைக்கு செய்கிறதுங்களாம்மா?
ஆ ஆ ஆமாம் சார்.
சரி சரி, நாளைக்கு ஒன்றும் நான்வெஜ் செய்யலை.
ஆ இல்லை சார்.
சரி சரி சரி, நான் சொல்கிறேன் இப்போ கவனிங்க. மோர் குழம்பு வந்து நம்ம ரொம்ப சிம்பிளான விஷயம்மா. அதை வந்து நிறைய திரிஞ்சு போயிடுன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி பயந்துக்கிட்டு செய்ய வேணாம்மா. இந்த சமையலை பொறுத்த வரைக்கும் தைரியமாக செஞ்சு பாருங்களேன். நீங்கள் செய்கிறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மோர் குழம்புக்கு வந்து தயிர், அது கூட வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, அதாவது கடலை மாவுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஸ்பூன், இது எல்லாமே அதில் போட்டு தயிரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கொதிக்க விட்டுருங்க. அந்த கொதிச்சிங்கன்னா அந்த பச்சை வேகம் சரியாக போய்டும். அதில் வந்து மசாலா சேர்த்துங்க. அது என்ன மசாலான்னா தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், இதையும் அது கூட அரைச்சிட்டு ஒரு பாத்திரம், அதில் வந்து தயிர் போடுறீங்க. ஒரு கப்பு தயிர் போட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடல மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், நான் சொன்ன அந்த மசாலா இருக்குல்ல, தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், இது எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது வந்து அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமா இந்த சைடில் உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ அதை கட் பண்ணி வச்சுக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பில்லை, இஞ்சி வந்து தோல் எடுத்துட்டு சீவிட்டு அது கூட சேர்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை தாளிச்சிட்டு என்ன வெஜிடபிள் வேணுமோ அதையும் அது கூட போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிட்டு இந்த குழம்புல போட்டு நல்லா கொதிக்க விடுங்களேன். சூப்பராக இருக்குமா மோர் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிள்ளையும் பெருங்காய தூளும் சேர்த்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, மோர் குழம்பு நிச்சயமா ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்க. அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ,
சொல்லுங்கள் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க?
உங்க பேர் சார்?
என் பேர் வந்து தரணி மேடம்.
ஓகே சார், இப்போ என்ன டவுட்?
மேடம், அந்த வேப்பம்பூ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கேட்கணும் மேடம்.
வேப்பம்பூ குழம்பா? வித்தியாசமான குழம்பா இருக்கே.
ஆ
ஓகே
வணக்கம் சார்.
ஹலோ
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார், வணக்கம் சார். என் பேர் தரணி சார். இந்த வேப்பம்பூ குழம்பு வைக்கிறாங்களே சார்,
வேப்பம்பூ, ஆமாம்
அந்த குழம்பு எப்படி சார் வைக்கணும் சார்? அது நல்லதுன்னு சொல்கிறாங்க உடம்புக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லது. அதாவது வேப்பம்பூ குழம்பு வந்து செய்யறதுக்கு முன்னாடி இதை வந்து பச்சடியாக ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். அது உங்களுக்கு எப்படி உங்கள் உடம்புக்கு எப்படி ஒத்துக்குதுன்ட்டு அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன். குழம்பு வந்து சாதாரண நம்ம புளிக்குழம்பு, நம்ம காரக்குழம்புலாம் வைக்கிறோம்ல, அதில் வேப்பம்பூவை லாஸ்ட்டாக சேர்த்தாவே போதும். கசப்பு வந்து உடம்புக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். வந்து நான் வேப்பம்பூ பச்சடி எப்படி சொல்கிறேன் அதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நான் குழம்பு சொல்கிறேன். பச்சடி பார்த்தீங்கன்னா அது கூட வந்து வெல்லம், வேப்பம்பூ வாங்குறீங்க, அதை வந்து கையாலே நல்லா கசக்கிட்டு அது கூட போட்டுருங்க. அது கூட வந்து வெல்லம் சேர்த்துங்க. கொஞ்சமாக வந்து மாங்காவும் இந்த எதிர்க்கல சின்ன சின்னதாக கட் பண்ண மாங்காவும் அதெல்லாம் எல்லாமே பச்சடி மறிக்க உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் டெய்லி காலைல சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே சார், நன்றி கால் பண்ணதுக்கு. இப்போ ஷெஃப், பல பேர் பல விதமான டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்கன்னு நினைக்கிற டிப் ஆஃப் the டே என்ன?
டிப் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப் ஆஃப் the டே தான். இது யாரும் நிறைய பேருக்கு தெரியும், அதாவது எக்ஸ்போர்ட் ஆனவங்களுக்கு தெரியும். எப்படின்னா வடை வந்து நிறைய பேர் செய்கிறாங்க, எண்ணெய் எல்லாம் குடிச்சிட்டு. நான் சொல்கிறது வந்து உளுந்து வடை, மெது வடைன்னு சொல்லுவாங்களே, அது நிறைய எண்ணெய் குடிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அரை மணி நேரம் உளுந்த ஊற வச்சாவே போதும். அரை மணி நேரம் உளுந்த ஊற வச்சு கரெக்டாக டைம் பாருங்கள், அரை மணி நேரம் போனோம். ஏன் எண்ணெய் குடிக்குது? அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த உளுந்து வந்து புளிச்சு போயிடுது. அந்த உளுந்து புளிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அரை மணி நேரம் ஊறினாவே போதும். அதுலேயே அந்த சூட்லேயே புளிச்சு விடும். அதை அரைச்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வரும்.
ஓகே ஷெஃப், பல டவுட்ஸ்லாம் நீங்கள் கிளியர் பண்ணீங்க. Thank you so much for joining us.
Thank you.
Thank you chef. இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான டவுட்ஸ்லாம் நீங்களும் கேட்டு கிளியர் பண்ணிருப்பீங்க. தொடர்ந்து இன்னொரு அழகான குக்கரி ஷோ உங்களுக்காக சமைச்சு காட்டுறதுக்காக காத்துட்டு இருக்கு. அந்த ஷோ பேர் ருசிக்கலாம் வாங்க. ஸோ தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியும் பாருங்க. இதே போல நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.